ஜப்பானுடைய பொறுமதி விலகிச்சு, ஆஸ்திரேலியாவுடைய பொறுமதி விலகிச்சு. ஒருத்தன் கேட்கிறான், நான் 15 லட்சம் தாரியா போட்ல ஏத்தி உன்னை கொண்டு போய் நான் ஆஸ்திரேலியால விடுறேன், ஆனா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, போய் சேர்றதுக்கு உத்தரவாதம் இல்ல. 15 லட்சம் கொடுத்து இப்படி உட்காந்துறான். 15 நாள் இப்படி கடல் தண்ணியை குடிக்கிறான். கடல் தண்ணியை குடிச்சு மயக்கமா போய் ஆஸ்திரேலியால சேர்ந்து தொண்டையெல்லாம் புண்ணாவி ஒரு சில கப்பல்களை காணோம், போர்டுகளை காணோம், போனவங்களை காணோம். ஆஸ்திரேலியாவோட பொறுமதி தெரியுது, அந்த காசுடைய பொறுமதி தெரியுது. 15 லட்சம் கொடுத்து உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, போட்ல ஏறி போக தயார். அது பொறுமதி தெரிஞ்சதுனால. இது நம்ம பொறுமதி விலகல்ல தானே, அதனால தயார் இல்லை. ஜெர்மனு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி ஒரு 7 பொடிய மாற 15 லட்சம் எடுத்து அதை பெட்ரோல் கொண்டு போற பவுசர் இருக்கே அதுள்ளுக்கு போட்டு, பெட்ரோல் இல்லை பவுசர், அதை மேலால மூடி கொண்டு போயிட்டான். எல்லையை தாண்டி போய் திறந்து பார்த்தா 7 பேரும் செத்து. பொறுமதி தெரிஞ்சா உசுறு கொடுக்கவும் தயார். சாவிகளுக்கு பொறுமதி விளங்கிச்சு, உசுரை கொடுத்தாங்களா இல்லையா? மனைவி சொல்றா, திருமணம் முடிச்சு முதல் நாள் போங்க, நீங்க மூத்தாயிட்டா இத்தால இருப்பேன், திரும்ப இன்னொரு கல்யாணம் முடிப்பேன், அவரை அல்லாத பாதையில் அனுப்புவேன். அவரை ஷஹீதாயிட்டா இத்தா இருப்பேன், திரும்ப கல்யாணம் முடிப்பேன், அவர் அல்லாத பாதையில் அனுப்புவேன். இன்னைக்கு பாருங்க, கல்யாணம் முடிச்சு ஒரு கிழமையில போறாரு இல்லையா, கனடா, அமெரிக்கா போற, கட்டார் போற, ஒரு கிழமை கல்யாணம் முடிச்சு ஏர்போர்ட்ல போயிட்டு போரே போரே போரேட்டு போறா. பாவம், போங்க போங்க போங்கன்னு குடும்பமே சேர்ந்து அனுப்புது. பொண்டாட்டி பொண்டாட்டி உமா வாப்பா, நானா தம்பி எல்லாம் ஏர்போர்ட் பொடி என்ன உமா வாப்பா போங்க, போய் டொலர் அனுப்பிடுங்க, என்ன அனுப்பிடுங்க. பொண்டாட்டி தலை சுத்தி விழுறாளா? யாராவது ஆதாரம் கேட்கிறாங்களா? அதுல இந்த குர்ஆன் ஹதீஸ்ல கல்யாணம் முடிச்சு ஒரு கிழமையில சவுதி போலான்னு இருக்கான், யாரும் அப்படி கேட்கறது. ஆனா அப்படி யாராவது கல்யாணம் முடிச்சு ஒரு கிழமை ஜமாத் போயிட்டான்னு வைங்களே, அல்லாஹ் பாருங்களேன், அந்த பச்சை மதலைக்கு செஞ்ச அநியாயத்தை. 40 நாள் ஜமாத்துல போயிட்டு இல்லையா, அந்த புள்ள பல்லு வாய் கட்டி விழுந்தான். அதுல பல்லு வாய் கட்டி விழுறது, பச்சை மதலை விட்டுட்டு போனது இல்லையா வேலை. பச்சை மதலை கல்யாணம் முடிச்சு வைப்பானா? குர்ஆன்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். சொல்ல நான் சொல்றேன் இல்லையா, ஜப்பான் ஜப்பான் போயிட்டு பாருங்க, சில பொடியமாருக்கு விளங்குறது இல்லை. எவ்வளவு சொன்னாலும் போகணும். ஜப்பான் ஒருத்தரை சந்திச்சேன், ஒரு நாளைக்கு 500 மாடு கழுவோம். அவன் மாடை கழுவி கழுவி அவன் மாடாவே. அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் ஸலாம். ஏன்டா மாடு மாதிரி பத்தி சொல்றேன், காலையிலிருந்து மாலை வரை மாடு தான் ஹஸ்ரத் என்ற தொழில். இங்க உம்மா பாப்பாக்கு பெருமை, எந்த புள்ள ஜப்பான்ல பொண்ணு கொடுக்க போட்டி, ஏய் ஜப்பான் மாப்பிள்ளை கிடைக்குமா? அவன் மாட்டுக்கு பின்னால் மாடா வச்சிருக்கிறான் பாவம்.
சரி, தரவுமா இன்ஷா அல்லாஹ். இப்போ உங்கள்ட்ட 3 சில்லா கேட்ட, சில்லா கேட்ட, எல்லாம் கேட்ட, சரியா இல்லையா? இப்ப இந்த நீயத்தோட நக்கத்தாக ஒரு 3 நாள் சொல்லுங்க மாஷா. எல்லா எந்திரிங்க இன்ஷா அல்லாஹ், எல்லாம் எந்திரிங்க. 3 நாள் 72 மணி நேரம் எந்திரிங்க பாப்பா, எந்திரிங்க பாப்பா. இவ்வளவு பேசுறீங்க, எலும்பலாடி வேலை இல்லை. எந்திரிங்க இன்ஷா அல்லாஹ், எந்திரிங்க இன்ஷா அல்லாஹ். நாங்க இந்த ஊருக்கு இப்ப முதல் நாள் வந்திருக்கிறோம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், சொல்லுங்க பாப்பா. ஒரு 3 நாள் 72 மணி நேரம் எந்திரிங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ். சனி ஞாயிறு திங்கள் மாஷா அல்லாஹ், மாஷா. எந்திரிங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ், எந்திரிங்க. வேற யார், வேற யார்? போதா போதா போதா. இந்த மஜ்மாக்கு 3 நாள் போதா. எந்திரிங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ், எந்திரிங்க இன்ஷா அல்லாஹ். வாலிப பிள்ளைகள் எந்திரிக்கல. சில ஊர்கள்ல வாலிபர்கள் நல்லா திரகாத்திரமா உற்சாகமா இருப்பாங்க. எந்திரிங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் இல்லை இன்ஷா அல்லாஹ். எந்திரிங்க, எந்திரிங்க. நிக்கிறது கியாம இல்ல, லைலத்துல் கத்ர் இரவுல ஹஜரத்துல் முன்னாடி தொழுவதை விட சிறந்தது. அல்லாஹ்வோட பாதை கொண்டு நிக்கிறது இன்ஷா அல்லாஹ். எந்திரிங்க ஒரு 3 நாள், 3 நாள் எந்திரிங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ். வேற யார், வேற யார்? வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தா வீட்டுல தங்க இடம் கேட்டான், கொடுக்கல. சரி, துணியாவது தாடா உடுத்துக்கிற, கொடுக்கல. ஒரு சாப்பாடாவது தாடா பசிக்குதுடா, அதையும் கொடுக்கல. கடைசியில கேட்டானா ஒரு கிளாஸ் தண்ணியாவது தாங்கடா குடிக்க, அதையும் கொடுக்காடி மனுஷனா. நான் ஊடு கேட்டேன் இப்ப தரல, துணி கேட்டேன் தரல, சரி சாப்பாடு கேட்டேன் தரல, ஒரு கிளாஸ் தண்ணி கேட்கிறேன். ஒரு 3 நாள் எந்திரிக்க பாப்பா இன்ஷா அல்லாஹ். யாரு யார் எந்திரிக்கிற இன்ஷா அல்லாஹ், எந்திரிக்கிற மாஷா அல்லாஹ். அல்லாஹ் இவரை கிருபை செய்வானாக, சுவர்க்கத்துடைய பானத்தை புகட்டுவானாக, தந்தை தீர்க்க கபூல் செய்து கொள்வானாக, இவருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவோட ஆட்கள் புரிவானாக. எந்திரிக்க பாப்பா இன்ஷா அல்லாஹ். வேற யார் எந்திரிக்க பாப்பா? ஒரு 3 நாள். அல்லாஹு அக்பர், 3 நாள் பாப்பா எந்திரிக்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு சீக்கிரமா நாள் போகுது, எவ்வளவு வேகமா நாள் போகுது. எந்திரிக்க இன்ஷா அல்லாஹ், எந்திரிக்க இன்ஷா அல்லாஹ். 15 16 வயசு தாண்டிட்டா எந்திரிக்க இன்ஷா அல்லாஹ். ஒரு 3 நாள் அந்த ஜமாத் அப்படியே போகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அனைவரையும் கபூல் செய்வான், அல்லாஹ் கபூல் செய்வானாக, அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத் செய்வானாக, நோயற்ற வாழ்வை கொடுப்பானாக, கடையில்லாத வாழ்வை கொடுப்பானாக, இறுதி மூச்சு இஸ்திகாமத் ஆக்கி வைப்பானாக, சந்தை சந்தீர் கபூல் செய்து கொள்வானாக. போங்க வாப்பா இன்ஷா அல்லாஹ், போங்க வாப்பா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான் பாருங்க. இந்த வாலிபத்துல, இந்த வயசுல அல்லாஹ்வோட பாதையில போற லேசா சகோதரர்களே. சொல்லுங்க வாப்பா இன்ஷா அல்லாஹ். அந்த ஜமாத் அப்படியே உட்கார வைக்க இன்ஷா அல்லாஹ். வேற யார்? ஒரு 3 நாள். உன நியத்து சின்னது, ஆனா அல்லாஹ்வோட கூலி பெருசு. அல்லாஹ் பெரியவனே, அல்லாஹ்வோட கூலி பெருசு இல்லையா? அந்த அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரிலே கூலி இருக்கும், அப்படியா இல்லையா? அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி தான் கூலி கொடுப்பாங்க. அந்தஸ்துக்கு ஏத்த அல்லாஹ் அவனுக்கு ஏத்த கூலி தருவான் இன்ஷா அல்லாஹ். நியத்தை வச்சுக்கோங்க. யாரு? 3 நாள், 3 நாள். மஞ்சக்கா தெரியுமா? மஞ்சக்கா தெரியா? மரவள்ளி கிழங்கு தெரியுமா? ரெண்டும் தெரியா? அப்ப என்னதான் சொல்றது மல்வானே இந்த ஊர்ல? மஞ்சக்கா தானே, மரவள்ளி கிழங்கு. அதை ஒருத்தன் நாட்டினானா, நாட்டை நியத்து வச்சானா நல்லா வந்துச்சுன்னா ராஜாக்கு 2 கிலோ கொடுப்பேன். ராஜா மஞ்சக்கா இல்லாம இருக்கலாம். சரி, நியத்து வச்சான், மஞ்சக்கா நல்லா வந்துருச்சு, 2 கிலோ கட்டினா கொண்டு போறா ராஜாக்கு. கொண்டு போற நேரம் ஒருத்தன் குதிரையில வெளியே வாரான். எங்கடா போற? ராஜாவை சந்திக்க போறேன். எதுக்குடா? இல்ல நான் மஞ்சக்காவை நட்ட கொண்டு நியத்து வச்சேன், 2 கிலோ ராஜா கொடுப்பேன். அப்படியா? முட்டாள் முட்டாள், அறிவு கட்டவனே. அவன் தான் 7 தலைமுறைக்கு சொத்து வச்சுறான்டா, மஞ்சக்கா இல்லாம இருக்கிறான் முட்டாள் முட்டாள் ஏற்றிட்டு போயிட்டான்.
இவன் நியத்து வச்சுட்டானே போனான். ராஜாதி ராஜா, மன்னாதி மன்னா, நான் ஒரு 2 கிலோ மஞ்சள் மஞ்சள் ஊந்தியடா. அவனுக்கே ஆச்சரியம், என்னதான் மஞ்சள் ஊந்த? இல்ல நான் நாட்டை கொலையே நியத்து வச்சேன், நல்லா வந்துச்சுன்னா நான் நாட்டு அரசருக்கு 2 கிலோ கொடுப்பேன். அப்படியா நியத்து வச்சியா நினைச்சியா? வெய்னா இவன் வச்சான். இப்ப அவனுக்கு ஏத்த மாதிரி அவன் கொடுப்பான். அவன் சொன்னானா, உன்னோட செயல் எனக்கு எவ்வளவு சந்தோஷம்னா, இந்த மஞ்சாக்கு பதிலாக அந்த பாரு வெள்ளை வெள்ளையரண்ட விலை உயர்ந்த குதிரை அதை எடுத்துட்டு போ, BMW மாய் பென்ஸ் கார் மாதிரி. இவன் பாவம் விவசாயி, வெள்ளை வெள்ளைன்னு உயர்தரமான அந்த குதிரையில ஏறி வாரா வெளியே. வர்றக்குள்ள அந்த முன்னால போன குதிரைக்காரன் அவன் திரும்பி வாரான். என்னடா ஆச்சு? இல்லப்பா நான் மஞ்சக்காவை கொடுத்தேன். அப்ப என்ன பண்ண ராஜா? அதுக்கு பதிலா குதிரையை தந்தான். குதிரையை தந்தானா? மஞ்சக்காக்கு பதிலாவா? போ போ அனுப்பிட்டு நினைச்சானா, மஞ்சக்காவை கொடுத்தவனுக்கே குதிரைண்டா, ஏண்ட குதிரையை கொடுத்தா என்ன கிடைக்குமா இருக்கும் அப்படின்னு போனா. போய் நின்றா, ராஜாதி ராஜா, மன்னாதி மன்னா, ஒரு கிஃப்ட் வந்திருக்கேன். என்னப்பா? என் குதிரை கொடுத்துருக்கு ராஜா, எடுத்துக்கோங்க ராஜா, உங்களுக்கு இல்லாத குதிரையா என்று கொடுத்தான். ராஜா சொன்னா, வஹுவா வஹுவா, வாப்பா வாப்பா, உண்ட மாதிரி ஆள்தாப்பா எனக்கு தேவை. அந்த குதிரையை கொண்டு போய் கட்டுனா ஓடி போய் கட்டினா. ஏ மஞ்சக்காக்கே குதிரைன்னா குதிரைக்கு என்ன கிடைக்கும் போய் கட்டினா. கட்டி முடியல. ராஜா கூப்பிட்டு சொன்னானா, அந்த குதிரைக்கு பதிலா இந்த மஞ்சக்கரண்டிகளை கொண்டு போகணும். சகோதரர்களே, மஞ்சக்காவை கொடுத்தவன் குதிரைக்காக வேண்டி கொடுக்கல, அவன் ராஜாவுக்காக வேண்டி கொடுத்தான். சின்ன சின்னது ராஜாவுடைய பார்வையில நீங்க 3 நாள் கொடுக்கறீங்க இல்லையா, என்ன ஆக போது அல்லாக்கு? ஏன்னா உலகத்தை பெரட்ட போறோமா? 3 நாள் எல்லாத்தையும் சொர்க்கவாதி ஆக்கிடுவோமா? அந்த அரசன் பார்வையில மஞ்சக்கா மாதிரி, அல்லாட பார்வையில இந்த 3 நாள். அந்த அரசு என்ன கொடுத்தா? குதிரையை கொடுத்தா. எங்கட அல்லா என்ன தருவான்? எங்கட அல்லா என்ன தருவான்? என்ன இல்ல அல்லாட்டே. எந்திரிக்க பாப்பா. ஒரு